அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 11வது இறை வார்த்தை. அவ்வாறே நீங்களும் பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் இறந்தவர்கள், கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து கடவுளுக்காக வாழ்கிறவர்கள் என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பாவத்துக்கு உட்பட்டிருந்த நம்முடைய மனித இயல்பு இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டு விட்டதால் பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் நாம் மரித்தவர்களாக இருக்கிறோம். இவ்வாறு பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் நாம் மரித்தவர்களாக இருப்பதால் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து கடவுளுக்காக மட்டும் வாழ வேண்டும் என்று சொல்லி புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாத்தானின் அடிமை தலையிலிருந்தும் பாவத்தின் அடிமை தலையிலிருந்தும் நம்மை முற்றிலுமாக விடுவித்து கடவுளின் பிள்ளைகளாக வாழும் உரிமை பேற்றை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த உரிமை பேச்சில் நிலைத்து நின்று வாழுங்கள் என்று புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 1ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக இருளின் ஆட்சிக்கு நாம் உட்பட்டிருந்தோம். ஆனால் ஆண்டவர் இயேசு இருளின் ஆட்சியிலிருந்து நம்மை முற்றிலுமாக விடுவித்து நம் அனைவரையும் ஒளியின் மக்களாக, ஒளி பெற்ற மக்களாக வாழும் பேச்சை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே வரப்போகிற நாட்களில் ஒளி பெற்ற மக்களாக வாழுங்கள் என்று சொல்லி புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற்று வாழும் அந்த மேன்மையை நாம் இழந்து வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் கடவுள் தன் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற்று வாழும் அந்த மேன்மையை நமக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் நம்முடைய வாழ்வில் இத்தனை நன்மைகளை செய்திருக்கும் போது அந்த கடவுளுக்காக வாழ்வதில் என்ன தவறு இருக்கிறது? அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கடவுள் அவர்களை எகிப்தின் அடிமை தலையிலிருந்து விடுவித்து கானான் தேசத்தில் சுதந்திர பறவைகளாக உரிமை பேறு பெற்ற மக்களாக வாழும்படி செய்தார். ஆனால் இஸ்ரவேல் மக்கள் கடவுள் செய்த நன்மைகளை மறந்து நன்றி கெட்ட மக்களாக வாழ்ந்தார்கள். நாம் அவ்வாறு வாழக்கூடாது. கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் செய்த அனைத்து நன்மைகளையும் நினைத்து, குறிப்பாக இழந்த அந்த விண்ணக ராஜ்யத்தின் மேன்மையை கடவுள் நமக்கு இலவசமாக மீண்டும் கொடுத்திருக்கிறார். நாம் இழந்து நின்ற கடவுளின் பிள்ளைகள் என்ற அந்த உரிமையை கடவுள் நமக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், கடவுள் செய்த இந்த நன்மைகளுக்கெல்லாம் நாம் நன்றி செலுத்தும் வகையில் அந்த கடவுளுக்காக வாழ்வதுதானே முறையான செயல். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இஸ்ரவேல் மக்களைப் போல் கடவுள் செய்த நன்மைகளை மறந்து நாம் நன்றி கெட்ட மக்களாக வாழக்கூடாது. மாறாக கடவுள் நம் வாழ்வில் செய்த அனைத்து நன்மைகளையும் நினைத்து நன்றி உள்ள மக்களாக இயேசுவோடு இணைந்து அந்த கடவுளுக்காக வாழ வேண்டும், அந்த கடவுளுக்காக மட்டும் வாழ வேண்டும், அந்த கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி வாழ வேண்டும் என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறார். எனவே அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற்று வாழக்கூடிய அந்த அழைப்பை பெற்றிருக்கிற நாம் வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து அந்த கடவுளுக்காக வாழ்வோம், கடவுளுக்காக மட்டும் வாழ்வோம், கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே. உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் அப்பா ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நாங்கள் உமக்காக வாழும் போது, உமக்காக மட்டும் வாழும் போது, உம்முடைய திருவுளத்தை இந்த உலகில் நிறைவேற்றி நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.